அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சூப்பரான பேபி பொட்டேட்டோ கிரேவி தாங்க பண்ண போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். டொமேட்டோ சாஸ் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தக்காளியும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுகரும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் இதில் சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கான உப்பு, கல் உப்பு ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச பேபி பொட்டேட்டோவை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வேக வைக்காமல் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ஆனால் குக்கரில் செய்யணும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ஒரு முந்நூறு கிராம் இருக்குங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த உருளைக்கிழங்குல அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வரணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, மேலே கசூரி மெத்தி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக வரணும். ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சப்பாத்திக்குனா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மல் பொட்டேட்டோலையும் இது செய்யலாம். அவ்வளோதான். இப்போ சர்வ் பண்ணிடலாம். பேபி பொட்டேட்டோ கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, குயிக்காக தயார் பண்ணிடலாம். இது சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.